ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட ராமபுரம் எம்ஜிஆர் தோட்டம் காது கேளார் பள்ளியில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி நிர்வாகிகள் கொடியேற்றி இனிப்புகள் மற்றும் காலை சிற்றுண்டி வழங்கி தேமுதிகவினர் கொண்டாட்டம். சென்னை ஆலந்தூர் மேற்கு பகுதி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தென் சென்னை தெற்கு மாவட்டம் சார்பில் தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு ஆலந்தூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் தலைமையிலும் மாவட்ட அவைத்தலைவர், மாவட்ட பொருளாளர் ஒருங்கிணைப்பிலும் வெகு விமரிசையாக கேப்டன் பிறந்தநாள் விழா நடைபெற்றது.
எல்லாம் ஸ்வீட் கொடுங்களா எடு. எல்லாம் ஸ்வீட் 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 கொடு. உள்ள போகலாம், உள்ள போகலாம், கொடுங்கண்ணா.